ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஓம் அஜானதிமிரந்தஸ்ய ஞானாஞ்சனசலாகயா சக்ஷுருன்மீலிதம் மேன தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நமோ ஓம் விஷ்ணுபாதாய கிருஷ்ணபிருஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமினிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதி தேவி கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாশ্চাத்ய தேசதாரிணே. ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசதி கௌர பக்த விருந்த. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா. எல்லோருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. இன்றைக்கு பக்தி வினோத் டாக்கூர், நமது ஆச்சாரியர் பரம்பரையில் வரக்கூடிய மிக முக்கியமான ஆச்சாரியர், அவருடைய பாடல்கள்ல ஒரு முக்கியமான படைப்பை பார்ப்போம். அதாவது குறிப்பாக நம்ம பிரசாதத்தினுடைய மகிமையை கேட்டிருக்கோம். பிரசாதம், பகவானுக்கு நைவேத்தியம் செய்யப்பட்ட பிரசாதத்தை சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஏன் அந்த பிரசாதத்தை சாப்பிட வேண்டும்? எல்லாருக்கும் தெரியும், பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி வரும்போது அந்த பிரசாதம் நம்மை தூய்மைப்படுத்தக்கூடியது அப்படின்னு சொல்லி தெரியும். ஆனா பக்தி வினோத் டாக்கூர் இன்னும் தெளிவாக ஒரு பாடலிலே விளக்கி இருக்கிறார், நாம் பிரசாதத்தை ஏன் சாப்பிட வேண்டும் அப்படின்னு சொல்லி. அந்த பாடலை நம்ம பார்க்கலாம். அதாவது இந்த பாடலை ஒவ்வொரு பக்தரும் பிரசாதம் சாப்பிடுவதற்கு முன்பாக சொல்றது வழக்கம். ஒரு வங்காள பாடல் நான் வாசிக்கிறேன், கேளுங்க. சரீர அவித்யாஜால் ஜடேந்திரிய தாஹே கால், ஜீவே ஃபெலே விஷய சாகரே தார மத்தியே ஜிஹ்வா அதி லோபோமய சுதுர்மதி தாக்கி ஜீத கடின சம்சாரே கிருஷ்ண பட தயாமয় கரிபாரே ஜிஹ்வ ஜாய் ஸ்வபிரசாத் அன்ன திலோ பாய் சே அன்னாமிருத பாவ் ராதா கிருஷ்ண குணகாவ் பிரேமிராக்கோ சைத்தன்ய நிதாய். இதுதான் அந்த பாடல். இதுல என்ன விளக்கப்பட்டிருக்கு அப்படின்னா, ஒரு பக்தர் அதாவது பகவான் கிட்ட வேண்டார், நமது பிரார்த்தனை எப்படி இருக்கணும். பக்தி வினோத் டாக்கூர் இங்க சொல்றார், சரீர அவித்யஜால் ஜடேந்திரிய தாஹே கால். அதாவது இந்த பௌதிக உடல் அப்படிங்கிறது அறியாமை நிரம்பியது. சரீர அவித்யஜால் அறியாமை நிரம்பியது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இது ஜடம் தானே. இந்த உடல்ங்கிறது ஒரு ஜடம், ஜட பொருட்களால் ஆனது, அழியக்கூடியது, தற்காலிகமானது, அதனால அறியாமை நிரம்பியது.
அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த புலன்கள் இருக்கே, இந்த உடலிலே இருக்கின்ற இந்த புலன்கள், கண்கள், காது, மூக்கு, வாய், தொடுபுலன், இந்த புலன்கள் எல்லாமே நம்மை அழிவிற்கு கொண்டு போகக்கூடியது அப்படின்னு சொல்லி சொல்றார். ஜடேந்திரிய தாஹே கால், இறப்பிற்கு கொண்டு போகக்கூடியது இந்த புலன்கள். எப்படியோ இந்த பௌதிக வாழ்க்கையில நம்ம விழுந்துட்டோம். ஜீவஃபலே விஷய சாகரே, உண்மையிலே இந்த ஜீவாத்மா பகவானுக்கு சேவை செய்யக்கூடிய நிலையிலே இருக்க வேண்டும். ஆனால் எப்படியோ இந்த ஜீவன் இந்த உடல் எடுத்து இந்த பௌதிக வாழ்க்கையிலே ஆண்டு அனுபவிக்க வேண்டும், புலன்களை திருப்திப்படுத்தி புலனின்பத்திலே மூழ்கி இருக்க வேண்டும் அப்படிங்கிற எண்ணத்துல இங்க வீழ்ந்தாச்சு, இங்க வீழ்ந்தாச்சு. இந்த சூழ்நிலையில என்ன தாரா மத்திய ஜிஹ்வாதி, இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த புலன்கள், இந்த உடல், இது எல்லாமே நம்ம இந்த பௌதிக வாழ்க்கையில ஈடுபடுத்தி பெரும் துன்பத்தை தருகிறது. அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில இந்த புலன்களிலே மிகவும் கட்டுப்படுத்த கஷ்டமானது எது அப்படின்னா இந்த நாக்கு. தாரமத்திய ஜிஹ்வாதி லோபமய் சுதுர்மதி, இந்த நாக்கு இருக்கு இல்லையா, எல்லா புலன்களையும் கட்டுப்படுத்த கஷ்டமானது இந்த நாக்கு அப்படின்னு சொல்லி பக்தி வினோத் டாக்கூர் சொல்றார். தாரமத்தி ஜிஹ்வாதி லோபமாய் சுதுர்மதி, ரொம்ப கட்டுக்கடங்காதது இந்த நாக்கு. இந்த உலகத்துல கட்டுப்படுத்துறதுக்கு ரொம்ப கஷ்டம் இந்த நாக்கு அப்படின்னு சொல்லி சொல்றார். இதை பாடிட்டு என்ன சொல்றார் அப்படின்னா, பகவானே கிருஷ்ணர்கிட்ட வேண்டார், தயவு செய்து நீங்க கருணை கூர்ந்து எனக்கு இந்த நாக்கை கட்டுப்படுத்த உதவுங்கள். எப்படின்னா பிரசாதத்தை கொடுப்பது மூலமாக. ஸ்வபிரசாத அன்னதிலுவாய் கிருஷ்ண பரதயமோய் கொரிவார ஜிஹ்வஜாய், இந்த புலன்களிலே கஷ்டமான இந்த நாக்கை வெல்வதற்கு நான் தங்களுடைய பிரசாதத்தை ஏற்றுக்கொள்கின்றேன். ஸ்வபிரசாத அன்னதிலுவாய் அப்படின்னு சொல்லி சொல்றார். இந்த நாக்கை கட்டுப்படுத்துறதுக்கு மிக சக்தி வாய்ந்த ஒரு உபகரணம் என்ன அப்படின்னா அது பிரசாதம். அதுதான் பிரசாதம். அதனால பக்தி வினோத் டாக்கூர் இந்த நாக்கின் அபாயகரமான தன்மையை சொல்லிட்டு இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன தேவைப்படுகிறது, இந்த பிரசாதம் அப்படின்னு சொல்லி சொல்றார். ஸ்வபிரசாத அன்னதிலோபாய் அப்படின்னு சொல்லி சொல்றார். சி அன்னாமிருத பாவ் ராதா கிருஷ்ண குணகாவ். ஆக மொத்தம் இந்த பிரசாதத்தை நீங்க ரொம்ப சந்தோஷமாக ராதா கிருஷ்ணருடைய குணங்களை பாடி ஏற்றுக்கொள்ளுங்கள்.
ஏற்றுக்கொள்ள வேண்டும். இந்த பிரசாதத்தை அப்படி நம்ம ஏத்துக்கிறோம் முழு திருப்தியோட பகவானை புகழ்ந்து பாடி. என்ன பிறகு பிரேமிடாக்கோ சைத்தன்ய நிதாய், சைத்தன்ய மகாபிரபு நித்யானந்த பிரபுவுடைய கருணையை வேண்டி, அவர்களுடைய உதவியை வேண்டி நாம் இந்த பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி ஏற்றுக்கொள்ளும் போது ஒருவர் இந்த நாக்கை கட்டுப்படுத்த முடியும். பொதுவா நாக்கிற்கு ரெண்டு நல்ல விஷயங்களை நம்ம கொடுக்கிறோம். முதல்ல கொடுக்கிறது இந்த பகவானுடைய நாமம். இந்த நாக்கினால பகவானுடைய நாமத்தை உச்சரிக்க முடியும். ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. பகவானுடைய நாமத்தை உச்சாரணம் பண்றோம். நாக்குக்கு இன்னொரு முக்கியமான விஷயம் இப்ப நம்ம பார்த்தது இந்த பிரசாதம். ஆக இந்த ரெண்டுமே ரொம்ப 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 சக்தி வாய்ந்தது, ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ ஒரு நோய் ஏற்பட்டா எப்படின்னா மருந்து கொடுக்குறாங்க, பிறகு உணவு கட்டுப்பாடு, பத்தியம் இருக்கணும். பத்தியம் இருக்கு. அதே மாதிரி நம்மளும் இந்த பௌதிக வாழ்க்கை அப்படிங்கிற சூழ்நிலையில நோய்வாய்ப்பட்டிருக்கோம். அப்படி நோய்வாய்ப்பட்டிருக்கக்கூடிய இந்த சூழ்நிலையில நாக்குக்கு முக்கியமான பங்கு உண்டு. அதுல என்ன அப்படின்னா இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திர உச்சாடனம் பண்றோம் இல்லையா, இது மருந்திற்கு சமானம். இந்த நோயை குணப்படுத்துற இந்த மருந்து இந்த ஹரே கிருஷ்ண மகாமந்திரம். பிறகு இன்னொன்னு பத்தியம் இருக்கும் இல்லையா, என்ன அது இந்த பிரசாதம். ஆக இந்த ரெண்டுமே சேர்ந்ததுன்னா நோய் சீக்கிரம் குணமாயிடும். நோய் சீக்கிரம் குணமாயிடும். ஒருத்தர் மருந்து மட்டும் சாப்பிட்றார், ஆனா பத்தியம் இருக்கிறது இல்லை, எது எதையோ சாப்பிட்றாரு அப்படின்னா நோய் குணமாறது ரொம்ப கஷ்டம். ஆனா ரெண்டுமே சேர்ந்து இருக்கும்போது உடனே நோய் குணமாயிடும். அதே போல பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்யக்கூடிய பக்தர்கள் அதே சமயம் பிரசாதத்தையும் சேர்த்து உண்ணும் போது அவர்களுடைய குறைபாடுகள் உடனடியாக களைந்துவிடும். இந்த பௌதிக வாழ்க்கை அப்படிங்கிற அந்த களங்கம் பாதிக்காது. இந்த வாழ்க்கையிலேயே, இந்த உலகத்துல, இந்த பௌதிக வாழ்க்கையில இருந்தாலும் அவர்கள் தங்களுடைய ஆன்மீக நிலையை தக்க வைத்துக் கொள்ள முடியும், உணர்வை தூய்மைப்படுத்திக் கொள்ள முடியும். அந்த வகையில இந்த பிரசாதம் ரொம்ப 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 முக்கியமானது. ஸ்ரீல பிரபுபாதா தன்னுடைய சொற்பொழிவுள்ள பல இடங்களிலே இந்த பிரசாதத்தினுடைய மகிமையை சொல்றார். ஒரு இடத்துல சொல்லும் போது ஸ்ரீல பிரபுபாத் சொல்றார், கட்டுப்படுத்த கஷ்டமானது இந்த நாக்கு. இந்த நாக்கை கட்டுப்படுத்தும் போது மற்ற புலன்களும் நமக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துடும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீல பிரபுபாத் சொல்றார். இந்த நாக்கு, வயிறு மற்ற புலனுறுப்புகள் எல்லாமே நேர்கோட்டிலே இருக்கு. ஒருவர் இந்த நாக்கை கட்டுப்படுத்தும் போது வயிறும் புலனுறுப்புகளும் கட்டுப்பாட்டுக்கு வந்துரும் அப்படின்னு சொல்லி ஸ்ரீல பிரபுபாத் சொல்றார்.
அப்படி இருக்கும்போது முதல்ல இந்த நாக்கத்தான் கட்டுப்படுத்தணும். பிறகு மற்ற புலன்கள் எல்லாமே தானாக கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். ஒரு உதாரணம் சொல்றார். ஒரு நாய் இருக்கு, அது வாயில ஒரு உணவை வச்சிருக்கு. ஒரு உணவை வச்சிருக்கு. அந்த உணவோட அதை சுத்திக்கிட்டே இருக்கு, எங்க போய் அதை சாப்பிடலாம். அப்போ ஒரு நீரோட வருது, தெளிந்த நீரோட. அந்த நீர்ல எட்டி பார்க்குது, இன்னொரு அந்த அந்த நாயினுடைய பிம்பம் தெரியுது. அதுலயும் அந்த நாய் வாயில உணவு வச்சிருக்கிறத பார்க்குது. ஆஹா, உள்ள ஒரு நாய் உணவு வச்சிருக்கே, அதையும் எடுத்துடுவோம் அப்படின்னு சொல்லி எடுக்க போகும்போது இந்த நாய் இந்த உணவு கீழே விழுந்துருது. இது கேள்விப்பட்டிருப்போம். ஸ்ரீல பிரபுபாத் சொல்றார், இதை சொல்றார். அதே மாதிரி நாம் கட்டுப்பாடு இல்லாமல் நமது வாழ்க்கையை நடத்தும் போது நாக்கினுடைய கட்டுப்பாடு மற்றும் புலனுறுப்புகளுடைய கட்டுப்பாடு இல்லாமல் நமது வாழ்க்கை இருக்கும்போது பகவான் நமக்கு கொடுத்த நல்ல விஷயங்களையும் நம்ம இழந்துருவோம். ஏன்னா அந்த மாதிரி கட்டுப்பாடு இல்லாமல் செயல்படும் போது நாம் மிக மிக அதிகமாக பகவான் நமக்கு கொடுக்கிறதை காட்டிலும் அதிகமாக பேராசைப்பட்டு அடுத்தவர்களுடைய விஷயங்களை நாடி நாம் செல்லக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்படுவோம். தேன தெக்தேன புஞ்சித் மாகதஹ கஸ்ய ஸ்வித்தனம். உபநிஷத்துல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா, பகவான் தங்களுக்கு என்ன, தங்களுடைய உழைப்பினால தங்களுக்கு என்ன கிடைக்க பெற்றிருக்கோ அதிலே நீங்கள் திருப்தி அடைய முயற்சி செய்ய வேண்டும், திருப்தி அடைய வேண்டும். மற்றவர்களுடைய உடைமைகளிலே நீங்கள் கவனம் செலுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கு உபநிஷத்துல. அப்படி இருக்கும்போது இந்த நாயினுடைய உதாரணம் தான். நாம் நமது புலன்களை கட்டுப்பாடுடன் வைத்துக் கொண்டோம் என்றால் பிரச்சனைக்கே இடமில்லை. யாருக்கும் எந்த இன்னைக்கு பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் நடக்கிறது காரணம் என்ன அப்படின்னா, எல்லோரும் மற்றவர்களுடைய விஷயங்களை அபகரிக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கும் போது ஒவ்வொருத்தரும், ஆமா, ஆனா ஒவ்வொருத்தரும் புலன் கட்டுப்பாடினாலே திருப்தி அடையும் போது மற்றவர்களுடைய விஷயம் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமாவே தெரியாது. சாணக்கிய பண்டிதர் ஒரு இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, மாத்ரவத் பரதாரேஷு பரதிரவ்யேஷு லோஸ்திரவத் ஆத்மவத் சர்வபூதேஷு எப்பஷ்யதி ச பண்டிதா. ஒரு படித்தவர், ஒரு படித்தறிந்த பண்டிதர் யார் அப்படின்னு சொல்லும் போது என்ன சொல்றாருன்னா, மாத்திரவத் பரதாரேஷு, அதாவது மற்ற பெண்களை தனது தாயாக பார்ப்பவர் முதல்ல. பிறகு ரெண்டாவது பரதிரவ்யேஷு லோஸ்திரவத், மற்றவர்களுடைய உடைமைகளை, சொத்துக்களை, விஷயங்களை, செல்வங்களை லோஸ்திரவத், தெருவில் கிடக்கிற ஒரு கல்லோ மண்ணா பார்க்கக்கூடியவர், மற்றவர்களுடைய சொத்துக்களை. ரெண்டாவது ஆத்மவத் சர்வபூதேஷு, மற்ற எல்லா உயிரினங்களையும் தன்னை போலே பாவிப்பவர். என்ன, எனக்கு ஒரு கஷ்டம் வந்தா இப்படி கஷ்டம் வந்தா எப்படி இருக்கும், அதே மாதிரி நான் உங்களுக்கு கஷ்டம் கொடுக்க கூடாது இல்லையா அப்படின்னு நினைக்கிறேன். இவர் தான் படித்தறிந்தவர், யோ பஷ்யதி பண்டிதா அப்படின்னு சொல்லி சொல்றார். அப்ப அப்படி இருக்கும்போது அடுத்தவர்களுடைய உடைமைகளை நாம் என்றைக்குமே நாம் கவனம் செலுத்தக்கூடாது. அப்படி இருக்கும்போது அதில் அது எப்படி நமக்கு அந்த குணம் கிடைக்கும்? முதலிலே நாம் நமது புலன்களை வெளிப்படுத்தும் போது, கட்டுப்பாட்டிலே வைத்திருக்கும் போது, அதில் மிக முக்கியமானது இந்த நாக்கு. அதனால் இந்த நாக்கை கட்டுப்படுத்துவதற்கு நாம் என்ன செய்ய வேண்டும்? முதலிலே பகவானுடைய நாமத்தை உச்சாடனம் செய்வதுடன் நாம் பிரசாதத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதான் இந்த சரீர அவித்யால் பாட்டு நமக்கு உணர்த்துகிறது. பக்தி வினோத் டாக்கூர் நிறைய இந்த மாதிரி பிராக்டிக்கலா நமது வாழ்க்கையில நாம் நடைமுறைப்படுத்தக்கூடிய வகையில நிறைய விஷயங்களை எடுத்து சொல்லியிருக்கார். அப்போ ஒண்ணும் இல்லை, பிரசாதம்னா என்ன, நம்ம போய் பெரிய கஷ்டப்பட்டு தயார் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நம்ம தினமும் என்ன தயார் பண்றோமோ அதை பகவானுக்கு நிவேதனம் பண்ணி ஒரு 5 நிமிஷம் பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணி அதை நாம் பிரசாதமாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். பகவான் என்ன செய்கிறார்? நமக்கு அதை தூய்மையாக கொடுக்கிறார். நமது உணர்வு தூய்மை அடைகிறது, நமது மனம் தூய்மை அடைகிறது. இந்த வகையில நமது மொத்த வாழ்வு தூய்மை அடைகிறது. அந்த வகையில நமது வாழ்வு நல்ல கட்டுப்பாடோட, எல்லா புலன்களும் நல்ல கட்டுப்பாடோட நமது வாழ்க்கை சந்தோஷம். ஏன்னா எல்லா கஷ்டத்துக்கும் காரணம் புலன் கட்டுப்பாடு இல்லாத வாழ்க்கை தான். அது எல்லாருக்கும் தெரியும், எல்லாருக்கும் அது தெரியும். ஆனா இருந்தாலும் நிறைய பேர் ஏத்துக்கிறதுக்கு கஷ்டப்படுறாங்க. எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் இன்றைக்கு புலன் கட்டுப்பாடு இல்லாத செயல்கள் தான், அது தெரியும். அதனால இந்த பிரசாதம் நமக்கு மிக மிக உதவியாக இருக்க போகிறது. எப்போதும் பகவானுடைய நாமம் பிரசாதம். அதனால எல்லாரும் இதுல கவனம் செலுத்தணும். பக்தி வினோத் டாக்கூருடைய பாடல் நமக்கு ஒரு பெரிய பெரிய உபதேசம். அதனால பொதுவா இந்த புரட்டாசி மாசம் நிறைய பேர் நிறைய கோயில்களுக்கு போவாங்க, அங்கே பிரசாதம் கிடைக்கும். அந்த பிரசாதம் எல்லாம் ஏற்றுக்கொள்வதன் மூலமாக நாம் தூய்மை அடைவோம். எப்படி அந்த பிரசாதம் நம்மளை தூய்மைப்படுத்துது, அதே மாதிரி நம்ம வீட்டிலேயே தினசரி நாம் பிரசாதத்தை சாப்பிடுகின்ற அந்த வழக்கத்தை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். அந்த மாதிரி நமது வாழ்க்கை அமைந்தால் ரொம்ப ரொம்ப சந்தோஷம், ரொம்ப நிம்மதியா இருக்கும். ஹரே கிருஷ்ணா. எல்லா பக்தர்களுக்கும் எனது பணிவான நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா.